வணக்கம் friends, welcome to Harshitha Option Trading Academy. Harshitha Option Trading அகாடமிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். Harshitha Option Trading அகாடமிங்கிறது இப்போ ஆன்லைனில் நம்ம share market பற்றி ஒரு அவேர்னஸ், நம்ம எஜுகேஷன் பர்பஸ்க்காக கற்றுக்கிறதுக்காக உள்ள எளிய பிளாட்ஃபார்ம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான பதிவுங்க. இது எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து ஆன்லைன் ஸ்கேம், அதுவும் share market ஸ்கேம் நிறைய நடந்துட்டு இருக்குது. அதில் இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ் என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சாஃப்ட்வேர் இன்ஜினியர், கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு நா நாற்பது வயசு ஆகுது. ரொம்ப வருஷமாக வந்து சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, கஷ்டப்பட்டு ஒர்க் ஒர்க் பண்ணார். அவர் இந்த share market ட்ரேடிங்கில் கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு லட்சம் இழந்திருக்கிறாருங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு லட்சம் ஒரு அவரோட வாழ்நாள் சேமிப்பு மொத்தமுமே போயிடுச்சு இந்த ஷேர் மார்க்கெட்டோட இந்த ஸ்கேம் குரூப்பில் அவர் மாட்டினது. அவர் எப்படி மாட்டினார், என்ன தப்பு பண்ணார்? ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து share market அப்படிங்கிற ஒரு இதை வச்சுக்கிட்டு, ட்ரேடிங்கை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நிறைய குரூப்ஸில் நிறைய பேர் வந்து இந்த ஸ்கேம் குரூப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மக்களை நிறைய இடத்துல வந்து ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. ஒரு நல்லா படித்தவர் அவரே வந்து இது மாதிரி தெரியாமல் போய் மாட்டி இழந்தது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்குது இன்றைக்கி. ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ தான் செபி நாம்ஸ் சொன்னாலும் சரி, அப்போ என்எஸ்சி பிஎஸ்சி ரைட்டுங்களா என்னத்தையும் நாம்ஸ் அலாட்மெண்ட் பண்ணாலுமே இந்த மாதிரி ஃப்ராடு குரூப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதில் இந்த share market ட்ரேடிங்கில் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நல்லா படித்தவங்க தான் அதிகமாக இதில் ஏமாறுறாங்க. அதான் ஒரு முக்கியமான விஷயம். ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனியில் அந்த பொசிஷனுக்கு போகணும்னா அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருப்பார், எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு. ஆனால் அவருக்கு என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த மாதிரி share market பற்றி பார்த்துட்டு இருக்கும்போது, நிறைய சர்ச் பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு வாட்ஸ்அப்லேருந்து நம்பர் வந்திருக்குதுங்க. அவருக்கு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் நம்பர் வந்துட்டு இது மாதிரி வந்து ஷேர் மார்க்கெட்டை பற்றி நாங்கள் வந்து ட்ரேடிங்க்கு வந்து நாங்கள் உங்களுக்கு இது பண்ண கைட் பண்ணுறோம், ஹெல்ப் பண்ணுறோம்னு சொல்லி வந்திருக்குது. அது கண்டினியூஸாக அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் பண்ணி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த share market வாட்ஸ்அப் குரூப்போ டெலிகிராம் குரூப்லையோ நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கான இதெல்லாம் நாங்கள் இது பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை நம்பி அவரும் என்ன பண்ணியிருக்கிறாரு, அவரும் என்ன பண்ணுறாரு, அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. ஜாயின் பண்ணதுக்கப்புறமேலு அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப்பில் வந்துருக்கிற ஒருத்தர் வந்து மெசேஜ் பண்ணுறாப்புல. அந்த குரூப்பில் நிறைய பேர் சேர்ந்துருக்கிறாங்க. அந்த குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெசேஜ் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து share market ட்ரேடிங் வந்து ஈஸியாக பண்ணலாம், நீங்கள் வந்து ஒர்க்கை வந்து நீங்கள் உங்கள் ஒர்க்கை விட்டுட்டு வரணும் அவசியம் இல்லை. ஸோ உங்களுக்காக நாங்கள் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் டீம் வச்சுருக்கோம், உங்களுக்காக வந்து ஒரு இவர் that means என்னென்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அனலிஸ்ட் வச்சுருக்கிறோம், ஸோ அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவார் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு லிங்க் அனுப்பியிருக்காங்க அந்த வாட்ஸ் அந்த குரூப்பில். இவர் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த லிங்க்கை டவுன்லோட் பண்ணி அதில் வந்து பார்த்துருக்காப்புல. அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து இனிஷியலாக வந்து இவ்வளோ அமௌண்ட் போடுங்க, வந்து ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டார்டிங் வந்து இது இந்த இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஸோ ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் சொல்லியிருக்காங்க, கொஞ்சம் அமௌண்ட்டு. சரி, இவரு நம்ம கொஞ்சம் அமௌண்ட் தானே, சார் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி பார்ப்போம், ட்ரையல் எப்படி இருக்குன்னு சொல்லி கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காரு. அதில் வந்து வழக்கம் போல் தான் அதில் வந்து வழக்கம் போல் சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் ஐநூறுரூபா ஆயிரரூபான்ற மாதிரி ப்ராஃபிட் கார்டெலாம் கணக்கு காமிச்சிருக்கிறாங்க. இவர் அந்த லிங்கை கிளிக் பண்ணி அதில் தான் வந்து பணம் டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்காரு, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு.
அப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த குரூப் ஸ்கேம் குரூப் வந்து சார் நீங்கள் வந்து இப்போ சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அடுத்து வந்து மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்புறமேலு உங்கள் மணியை வந்து மல்டிபிள் பண்ண முடியாது, உங்கள் மணியை மல்டிபிள் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு டைமு, அதனால் இந்த ஒரு டைமில் வந்து நீங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்படியே டபுளாக கிடைக்கும், ட்ரிபிளாக கிடைக்கும் அப்படின்ற ஆசை வார்த்தைகளை இந்த ஸ்கேம் சொல்கிற மாதிரி நம்ம சதுரங்கட்டில் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை அவரும் நம்பியிருக்கிறார். அதை நம்பிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அவர் வாழ்நாள் சேமிப்பில் வச்சு இந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு அக்கௌண்ட் ட்ரேடிங் அக்கௌண்ட்டில் சாரி அஞ்சாறு வந்து இது எஸ்பி அக்கௌண்ட்டில் அவர் சேலரி சேவிங்ஸ் எல்லாம் போட்டுருந்ததை கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை உள்ளே கொண்டு வந்திருக்காரு. இது மாதிரி எவ்வளோ கொண்டு வந்திருக்கிறாருன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா வரைக்கும் அவங்க இன்வெஸ்ட் பண்ண வச்சிருக்கிறாங்க ஒவ்வொரு இதுலேயுமே. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேலு வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சரி நம்ம ப்ராஃபிட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கும்போது நிறைய ப்ராஃபிட் காமிச்சிருக்குது அந்த வெப்சைட்டில் இவரோட லிங்க் இது பண்ணதில். சரி ப்ராஃபிட்டை புக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, போய் ப்ராஃபிட்டை புக் பண்ண போனால் அது வந்து ஆப்ஷன் ஒர்க்கே ஆகலை. அந்த எனேபிள் அந்த செல்லிங் ஆப்ஷனோ எதுவுமே ஒர்க் ஆகலை. இவர் அந்த கான்டாக்ட் பர்சனை ட்ரை பண்ணியிருக்காரு. கான்டாக்ட் பர்சனை ட்ரை பண்ண பண்ணால் அவங்க கான்டாக்ட்லேயே இல்லை. அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா வேறு யா யாருமே ரிப்ளையும் பண்ணலை. அந்த பர்டிகுலராக இவருக்கு வந்து ஒரு எக்ஸ்பர்ட் அட்வைசர் அப்படின்ற மாதிரி இந்த ஃபினான்ஷியல் அட்வைசர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த குரூப்பில் சேர்த்து விட்டவங்க யாருமே இவருக்கு ரிப்ளை பண்ணவே இல்லை. இவரும் மல்டிபிள் டைம்ஸ் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் இவரோட ஃபோன் நம்பரே பிளாக் பண்ணிட்டாங்க, அந்த குரூப்பே டெலிட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் தான் இவருக்கு தெரிஞ்சிருக்கு தான் ஏமாற்ற ஏமாற்றப்பட்டிருக்கோம், நம்ம வந்து ஏமாந்துட்டோம், நம்ம வந்து தெரியாமல் போய் இந்த ஸ்கேமில் மாட்டிட்டோம், இந்த ஸ்கேமில் மாட்ட தெரியாமல் நம்ம இது பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் டோட்டலாக சேவிங்ஸில் வச்சு இந்த முப்பத்தி மூணு லட்சமும் இதில் வந்து லாஸ் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமேல அவர் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்கிறாரு. அது வந்து இப்போ வந்து எந்த சிட்டி எந்த இதில் இது பண்ணாருங்கிற ஃபுல் டீட்டெயில் வரல. ஸோ இது மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்திருக்குது. ஸோ மக்கள் அவேர்னஸாக இருங்க. இது மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப்போ டெலிகிராமோ சொல்லிவிட்டு உங்களை ஜாயின் பண்ணுங்கள், இன்ஸ்டா இருந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. போது அந்த ஒரு லிங்க் வருதுன்னா அந்த லிங்க்கை வந்து நம்ம போய் மொதல் அனலைஸ் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ படித்தவங்க நம்ம வந்து அந்த எது வந்து செபி ரிஜிஸ்டர் பண்ண இது பிளாட்ஃபார்மு, ஒரு ட்ரேடிங் நம்ம பண்ணாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாலும் டிமேட் அக்கௌண்ட் வேணாலும் அது ரிஜிஸ்டர் பண்ண பிளாட்ஃபார்மில் தான் பண்ணணும்னு செபியும் என்எஸ்சி எல்லாமே சொல்கிறாங்க கவர்மெண்ட் சைட்லுமே. ஆனால் இவ்வளோ படித்த ஒருத்தவங்களும் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு லிங்க் வந்துச்சுங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு எமோஷனலாக ரைட்டுங்களா மணியை மல்டி பேக்கில் பண்ணணும் அப்படின்னு உடனே பண்ணணும்னு நினச்சிட்டு உடனே பண்ணியிருக்காரு. இந்த தவறை பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு அது மாதிரி வாட்ஸ்அப் லிங்க் வருதா, லிங்க் வந்துன்னா அந்த லிங்க்கை செக் பண்ணுங்கள். அது அஃபிஷியலான ஒரு வந்து பர்டிகுலர் கம்பெனியோட எக்ஸ் அண்ட் ஒய் ஏதோ ஒரு கம்பெனியோட அஃபிஷியல் லிங்க்கா, அஃபிஷியலாக அது ரிஜிஸ்டர் ஆயிருக்கா, செபியோட ரிஜிஸ்டர் ஆயிருக்கா, நம்ம கவர்மெண்ட் இது என்எஸ்சியில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கா அப்படின்றத ஒரு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேல் இன்வெஸ்ட் பண்ணுறதா வேண்டாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை செக் பண்ணுங்கள் எல்லாத்துக்கும். ஏன்னா இந்த ஒரு எச்சரிக்கை பதிவு கண்டிப்பாக, ஏன்னா இந்த வீக்கெண்டில் மார்க்கெட் வந்து கரெக்ஷனில் இருக்குது. ஸோ நிறைய WhatsApp call, Telegram channel, news இது மாதிரி நிறைய இடத்துல நம்மளை வந்து வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் ஆசை வார்த்தை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா டபுள் ஆயிரும், இதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிளாக கிடச்சிரும், அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா நம்ம இன்வெஸ்ட் பண்ண அந்த பிளாட்ஃபார்மே போலியாக இருக்குது. இன்றைக்கி நிறையா வந்து ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறையா கொடுத்து ட்ரேட் பண்ணி ஸ்கேம் பண்ணுறது ஒரு குரூப் இருக்கிறதுனாலுமே இப்போ வந்து ஒரு லிங்கே கிரியேட் பண்ணுறாங்க, ரைட்டுங்களா? அது மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மே இல்லைங்கிறாங்க, ரைட்டுங்களா? அந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்மே இல்லாமல் உங்களுக்கு பார்க்கும்போது எல்லாமே நீங்கள் வாங்க நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண ரிட்டர்ன் அமௌண்ட்ஸ் நல்லா மேலே ஏறின மாதிரி காமிக்கும். ஆனால் ப்ராஃபிட் புக் பண்ணலான்னு போகும்போது அந்த ஆப் வந்து டிசேபிள் ஆயிரும். ஸோ இதுதான் ஒரு ஃபேஸ் பண்ண பிரச்சனைகள். ஸோ இந்த பிரச்சனை இது மாதிரி ஒரு ஸ்கேமோ இந்த மாதிரி ஒரு மெசேஜோ இந்த மாதிரி வாட்ஸ்அப்போ இல்லை ஒரு ஏதோ டெலிகிராம் லிங்க்கோ வந்தால் தயவு செஞ்சு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் யாரும் அதை யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு ரிஜிஸ்டர்டாக, ரைட்டுங்களா, நம்ம செபி நாம்ஸ் படி என்னென்ன கம்பெனிஸ் இருக்குது, என்ன பிளாட்ஃபார்ம் இருக்குது, ரைட்டுங்களா, அந்த கம்பெனி லிஸ்ட்டாக இருக்குதா, நம்ம இதில் இருக்குதா, அப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா, ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த வாட்ஸ்அப் காலு டெலிகிராமை நம்பி பண்ணாதீங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற எக்கனாமிக் சுச்சுவேஷனில் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ஹார்ட் ஏர்ன் மணி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அதை போய் ஈஸியாக வந்து இப்படி வந்து ஏமாறுறது அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். ஸோ அந்த தவறை வந்து வேறு யாரும் பண்ணாதீங்க. இப்போ ஒரு ரீசெண்டாக வந்த இந்த நியூஸ் ஸ்கேம் நியூஸு. ஸோ ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, ரைட்டுங்களா? ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங், thanks for joining.